நம்ம இன்றைக்கி ஈஸியான ஒரு கிள்ளு வடகம் செய்யலாம். பழைய சோறு நிறையா மிச்சமாயிடுச்சா? கவலையப்படாதீங்க, ஒரு ஈஸியான வடகம் செஞ்சிடலாம். சோறை நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க, மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த பழைய சாதம் தண்ணியை வந்து நீங்கள் கீழே ஊற்றாமல் நீர்மோர் செஞ்சு குடிங்க. இந்த வெயிலுக்கு வந்து சூட்டை தணிக்கும். கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாவை மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க. இது மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். சீரகம் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் 2 ஸ்பூன் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாவும் நம்ம இடித்ததை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இது மாதிரி காஞ்ச மிளகாய் இடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஈரமான துணியை விரிச்சிட்டு, காட்டன் துணி விரிச்சிட்டு கையில் தண்ணி தொட்டு இந்த இதை வந்து ஒரு ஷேப்லெஸ்ஸாக எடுத்து வைக்கணும். கிள்ளி கிள்ளி எடுத்து வைக்கணும். அதனால தான் இந்த பேர் வந்து கிள்ளி வடகம் சொல்கிறாங்க. கையில் அப்படி எடுத்து எடுத்து அப்படியே டக்கு டக்குன்னு வச்சிடணும். கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. காஞ்சிட்டுனா நல்லா சின்னதாகிடும். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நடு நல்லா தண்ணி வந்து எடுத்து தொட்டு தொட்டு இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வைக்கிறதுக்கு. இது மாதிரி 3 நாள் வரைக்கும் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சிடும். இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சத்தம் வரணும். அப்போ தான் வந்து நல்லா காஞ்சிருச்சின்னு அர்த்தம். இந்த கிள்ளு வடகம் வந்து பழைய சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வெங்காயம் வடகம் மாதிரியே டேஸ்ட் இருக்கும். இது யாருனாலும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.